அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். இளநரை மாறி முடி கருப்பாக வளர பாருங்க. இன்றைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா முடியெல்லாம் வெள்ளையாயிடுச்சு. நிறைய கவலைப்படுறாங்க இல்லையா, இப்படியே முடி வெள்ளையாயிட்டே போச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரம் வயசாயிடுச்சோ, கிளத்தோற்றத்தை கொடுக்குமோ, பொண்ணு கிடைக்காதோ, இல்லை மாப்பிள்ளை கிடைக்காதோ, நிறைய விஷயங்கள் அதை ஒட்டி இருக்குது இல்லைங்களா. இளநரை என்பது இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனை, தலைவலி. அப்போ அந்த இளநரையை வந்து கருப்பாக, முடியை கருப்பாக மாற்றுவதற்கு இயற்கையான வழிமுறை அப்படி இருந்தால் சிறப்பு தானே இல்லைங்களா. இப்போ இளநரை மாறுவதற்கும் ஒரு வழிமுறை இருக்குங்க. மிகச்சிறந்த வழிமுறை, ரொம்ப எளிமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை ஒன்றுங்க. அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செய்யணும் பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் முதல்ல தயார் செய்துக்குங்க. தேங்காய் எண்ணெய், செக்கில் அரைத்த தேங்காய் எண்ணெய் 250 மில்லி, கருஞ்சீரகம், கருப்பு சீரகம் அல்லது கருஞ்சீரகம் 2 டீஸ்பூன், கரிசலாங்கண்ணி பொடி டீஸ்பூன், அதுக்கப்புறம் மருதாணி இலை பொடி 2 டீஸ்பூன். இது எல்லாம் தயாராக வச்சுக்கோங்க. முதலாவது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு இரும்பு கடாயில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் இரும்பு கடாயில் தயார் செய்ய வேண்டியவை. எண்ணெய் வந்து ஒரு அளவு சூடானதுக்கப்புறம் ஒரு லேசான ஒரு சூடு வரும் இல்லையா, முதல் கொதி நிலைங்க மாதிரி ஒரு சூடு வந்ததுக்கப்புறம் 2 தேக்கரண்டி கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் முதல்ல போட்டுடணும். போட்டிங்கன்னா ஒரு நுர நுரையாக வந்ததுக்கப்புறம் நின்றுமா. இது முடித்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது கரிசாலை பொடி இருக்கு இல்லைங்களா, 2 ஸ்பூன், அதை அப்படியே தூவினார் போல் பாருங்கள். ஒரே இடத்துல மொத்தமாக போடக்கூடாது. அந்த எண்ணெயில், இந்த எண்ணெய் சட்டியில் ஒரு தூள் வந்து அதை முழுவதுமே வந்து பரவலாக அதை முழுவதும் படற மாதிரி தூவினா எப்படி தூவுமோ அது போல் தூவணும் இந்த 2 ஸ்பூனு பொடியுமே. இதை விட்டுட்டிங்கன்னா 2-3 நிமிடங்கள் இது அப்படியே ஒரு கொதி மாதிரி வந்து அடங்கிடும். ரைட், இது ரெண்டாவது. மூன்றாவது மருதாணி இலை பொடி இருக்குது பாருங்கள், இது அதுக்கு அடுத்ததான் போட்டுருங்க. பாருங்கள், இது எல்லாமே இளம் தீயில கடைசியாக மருதாணி இதை போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நிறுத்தி வச்சுருங்க. மொத்தமாக இந்த 3 கண்டென்ட்டும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து கலந்துக்கிட்டே இருக்கும். 3 பொருளும் உள்ளே கலந்து ஒரு புது நிறமாக, அந்த எண்ணெயோட நிறம் வந்து அப்படி படிப்படியாக வேற ஒரு நிறத்துக்கு மாறி இருக்கும். நம்ம ஊற்றும் போது இருந்த தேங்காய் எண்ணெய் நிறம் இப்போ வேறு மாதிரி இருக்கும், கருப்பாக மாறி இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 1 மணி நேரம் இடைவெளி அப்படியே விட்டுருங்க. மீண்டும் வந்து என்ன செய்ய போகிறீங்கன்னா, இப்போ அடுப்பில் ஏற்றி காய்ச்ச போகிறீங்க. அதாவது அடுப்பு பற்ற வச்சுட்டு மறுபடியும் இருக்க காய்ச்ச போகிறீங்க. சுத்தமாக அடங்கினதுக்கப்புறம் இரண்டாவது முறை கொதி சொல்லுவோம் இல்லையா, இப்போ மறுபடியும் காய்ச்சும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல 250 மில்லி ஊற்றிருந்தீங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் இல்லைங்களா. இப்போ மீண்டும் வந்து காய்ச்ச போகிறீங்க. காய்ச்சினா 100 மில்லியாக வரும் வரை மறுபடியும் இளம் தீயில் இருக்கிறீங்க. அப்படியே வந்து மூன்றையும் சேர்த்து அப்படியே கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். 100 ml அளவுக்கு சுண்டிருமா. இப்போதைக்கு எடுத்தது நீங்கள் தனியாக வச்சுருங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் ஏதோ ஒரு நீங்கள் பாட்டில் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த எண்ணெயை தினசரி தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது போல் நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த இளநரை என்பது படிப்படியாக மாறிக்கொண்டே வரும். இந்த முடிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து நிறைய கிடைக்குமா? அந்த கருமை நிறம் என்பது வந்து மெலனின் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் கிடைக்கும். தோல் பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா முடியை நல்ல ஊக்கமாக வளர வைக்கக்கூடிய தன்மைக்கு அது மாறிடும். சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தி கொண்டு வாருங்கள். இளநரைக்கு விடை கொடுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.